jayalalithaவுக்கும் விஜயகாந்துக்கும் இருந்த அந்த நெருக்கம் அப்படிங்கிறது அசம்பிளியில ஒரு பாமா வெடிச்சது அப்படின்னு சொல்லலாம். ஏன், என்ன நடந்தது சார்?
எல்லா தலைவர்களும் கோவம் வரும், jayalalithaவுக்கும் கோவம் வரும் ப்ரெஸ் மீட்டில். ஆனால் எல்லா ப்ரெஸ் மீட்லையும் கோவப்படுவாங்களா? தப்பு அது. என்ன சொல்றேன்னா, இவருக்கு வந்து அந்த எமோஷனலாகவே இருந்து பழக்கப்பட்டவர். ஆன் the spot decision எடுப்பார். அது சினிமாவுக்கு சரியாக இருக்கும், அரசியலுக்கு சரியாக இருக்காது.
பண்ருட்டி ராமச்சந்திரன் இருந்தார், மூத்த அரசியல்வாதி. இவங்கெல்லாம் நல்லா ஒரு வழிகாட்டுறவங்க இருந்தாங்கல்ல சார் அன்னைக்கு.
அதாவது கண்டிப்பும் அறிவுரையும் வாங்குகிற அளவுக்கு விஜயகாந்த் வந்து வளர்ந்துட்டார்.
nassar இருந்தாரு சார், தலைவர் இருந்தாரு.
nassar சொன்னால் எந்த மக்களுங்க கட்டுப்படுவான்? nassar நல்ல நடிகர், நல்ல நிர்வாகி, அவர் சொன்னால் யார் கட்டுப்படுவா?
Black and white தமிழர்களுக்கு வணக்கம். விஜயகாந்த் அவர்களுடைய அந்த பெரும் காலம் அப்படிங்கிறது சாதாரணமாக எடை போற்ற முடியாது. அது சார்ந்தா நம்ம பேசி கொண்டிருக்கிறோம். Black and White Tamil தொலைக்காட்சியினுடைய தலைமை ஆசிரியர் kubendran நம்மோடு இணைந்திருக்கிறாங்க. வணக்கம் சார்.
வணக்கம்.
நிறைய விஷயங்கள் பேசுனீங்க சார், போன தொடரில் பேசுனீங்க. அதில் குறிப்பாக நீங்கள் அசம்பிளியில் நடந்த பிரச்சனைகள், ஊடகம் எப்படி கையாண்டுச்சு சொன்னீங்க. பட் jayalalithaவுக்கும் விஜயகாந்துக்கும் இருந்த அந்த நெருக்கம் அப்படிங்கிறது அசம்பிளியில் ஒரு பெரிய பாமா வெடிச்சது அப்படின்னு சொல்லலாம். ஏன், என்ன நடந்தது சார்?
2011 சட்டமன்ற தேர்தலில் அதிமுக தேமுதிக கூட்டணி வர வேண்டும் என்று ஆசைப்பட்டவர்கள் யாருமே இல்லை. இந்த பக்கம் விஜயகாந்த் ஆசைப்படல, அந்த பக்கம் jayalalitha ஆசைப்படல.
ரெண்டு பேரும் ஆசைப்படல.
திமுகவையும் அதிமுகவையும் சம தூரத்தில் வைத்து அரசியல் செய்ய வேண்டும் என்பதுதான் விஜயகாந்தோட ஆசை. உண்மையிலே நல்ல ஆசை. ஏனென்றால் முதல் 234 சட்டமன்ற தொகுதியில் 2006 போட்டியிடுறார். 8.38% ஓட்டு. ஃபஸ்ட்டு டைம் தேர்தல் ஒரு கட்சி போட்டியிடுகிற போது கிடைக்கிற வாக்கு சதவீதம் 8.38.
முதல்
அடுத்து 2009 நாடாளுமன்ற தேர்தல் மீண்டும் தனித்து போட்டி 10.48 இல்லை 3.6 இருக்கணும், என்னுடைய நினைவு சரியாக இருந்தால். ஸோ நீங்கள் யோசித்து பாருங்கள், கிட்டத்தட்ட 10-10.5% வாக்கு வைத்திருக்கும் போது அதிமுக தொண்டை தலை இரண்டாம் கட்ட மூன்றாம் கட்ட தலைவர் அடிவயிறு கலங்குது. நம்ம ஓட்டு தான் பிரிக்கிறான், கருப்பு எம்ஜிஆர்னு வேற சொல்கிறாங்க. எம்ஜிஆர்னு சொன்னாலும் பரவாயில்ல, நம்ம எம்ஜிஆர்னு கிளைம் பண்ணிட்டு இருக்கிறோம் கட்சியை, கருப்பு எம்ஜிஆர் அந்த குல்லா போட்டு கண்ணாடி போட்டு. அப்போ என்ன நினைக்கிறாங்கன்னா, அதிமுக வாக்கு வங்கியை விஜயகாந்த் சிதைக்கிறார். ஸோ திமுக சுலபமாக திரும்ப 2011 தேர்தலில் வென்றுவிடும் என்ற நம்பிக்கை ஓபிஎஸ், செங்கோட்டையன் இரண்டாம் கட்ட அடுத்த தலைவர்கள் வருது. இவங்க ரெண்டு பேர் தான் விஜயகாந்தை எப்படியாவது வந்து கூட்டணியில் சேர்த்திடணும் துடிக்கிறாங்க.
மற்றவர்கள் சொல்கிறார்கள். ஏனென்றால் அதை தவிர வேறு யாருக்கும் jayalalithaa ஆப்ஷன் கிடையாது. செங்கோட்டையன் அண்ட் ஓபிஎஸ் இவர்கள் மூலியமாக அடுத்தடுத்து இருக்கிற நத்தம் விஸ்வநாதன் சொல்கிறாரு, வைத்தியலிங்கம் சொல்கிறாரு, எல்லாம் இப்போ அடுத்தடுத்து சொல்லும்போது இந்த அம்மாவுக்கு வந்து ஒரு கட்டத்தில் வந்து நம்ம ஆட்சிக்கு வரும்னு நம்பிக்கை இருக்குது, ஆனால் உங்களுக்கு ஒருத்தருக்கும் நம்பிக்கை இல்லை. அந்த அம்மா சொன்ன வார்த்தை வேறு வழியே இல்லை. சரி போய் எப்படியோ போ என்னவோ பண்ணுங்க அப்படின்னு சொன்ன பிறகு சசிகலா மூலமாக விஜயகாந்த் சந்திப்பு நடந்து கூட்டணிக்கு வருகிறார்கள். கூட்டணிக்கு வரும்போது இயல்பாகவே வந்து இதில் என்ன விஷயம்னா, திமுக ஆட்சியில் வந்து சில சித்து வேலைகள்லாம் பண்ணாங்க. ஆளுங்கட்சி ரூலிங் பார்ட்டி. அப்போ வந்து இவர்கள் நடந்த சம்பாஷணைலாம் டேப்பாக இருந்தது.
ம்.
jayalalithaa எதிர்கட்சியாக இருக்கும்போது அவங்க பேசின விஜயகாந்தை பற்றி பேசின பேச்சுக்கள், jayalalithaa பற்றி விஜயகாந்த் பேசின பேச்சுக்கள், இதெல்லாம் ரெடி பண்ணி வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் தான் விட்டதுனால பெரிய சிக்கலாச்சு.
ம்.
அதுதான் வந்து இந்த குடிக்கிற விஷயத்தெல்லாம் பெரிதாக்கி ரொம்ப சங்கடப்படுத்திட்டாங்க. அந்த சம்பவங்களுக்கு முன்பு சட்டமன்ற இடைத்தேர்தல் வருது.
சங்கரன் கோயில். ஆமா.
அந்த சங்கரன்கோவில் இடைத்தேர்தலில் அப்போ ஹீட்டட் ஆர்குமெண்ட் வருது. அப்போ அவங்களுக்குள்ள உள்ளாட்சி தேர்தலில் ஒரு சின்ன பிரச்சனை, அடுத்து வருகிற சட்டமன்ற இடைத்தேர்தல் இந்த பிரச்சனை. 6 மாதங்களுக்குள் அப்படி கூட்டணியில் இருந்த கட்சி 2 கட்சி எதிரும் புதிருமா நிற்கிறது. அது ஆர்குமெண்ட்டில் தான் jayalalithaa அவர்கள் தனித்து நின்று உங்களால் ஜெயிக்க முடியுமா, நாங்கள் போட்ட பிச்சைன்ற மாதிரி பேசுகிறாங்க. அந்த கோபம் வருது அவருக்கு. நாங்கள் கூட்டணி வந்து அதிமுக ஆட்சிக்கு வருதுங்கிறார். ஸோ இந்த ஹீட்டட் ஆர்குமெண்ட்டில் வந்த விளைவு, விஜயகாந்த் அவர்கள் எந்திரித்து பேசும்போது வழக்கம் போல் அதிமுகவில் நடக்கிற விஷயம்தான், அப்படியே ஒட்டுமொத்தமாக எழுந்து விஜயகாந்துக்கு எதிர்ப்பு தெரிவிக்க இவர் தன்னுடைய சினிமா பாணியில் நாக்கை கடித்து பேசுகிற பேச்சு.
நாக்க துரத்தி பேசிட்டாரு.
ஆமாம், ஏ நத்தம் அப்படிங்கிறாரு அமைச்சர் நத்தம் சொன்னார் பார்த்து, ஏ நத்தம் அப்படிங்கிறாரு.
ம்.
இந்த விஷயம் சும்மா ஏ கொஞ்சம் ஒருமையில் உச்சபட்சமாக பேச எதிர்பார்க்கும் அதே குரல்.
ம்.
விஜயகாந்தை கடுமையாக விமர்சிக்கிற குரல், அதுக்கு கவுண்டர் கொடுக்குறாரு. இது நடந்தது தான், இதுதான் விஷயம். இந்த ஈடட் ஆர்குமெண்ட்டில் தான் அந்த அம்மா பேசின பேச்சு வெளியே வருது, இவர்கள் பேசின பேச்சு அதெல்லாம் பண்ணி ஒரு பெரிய இஷ்யூ ஆக்கிட்டாங்க.
அதெல்லாம் திமுக லீக் பண்ணிடுறாங்க.
உண்மையிலே அதுலேருந்து விஜயகாந்துக்கு தொடர் சரிவு தான்.
ஆனா ஒரு பேட்டியில ராதாரவி சொல்லுவாரு, நான் jayalalithaa வை பார்த்து நாக்க துரத்தல, அமைச்சர்கள் கமெண்ட் பண்ணாங்க, அங்கதான் நான் என்ன பண்ணேன் கோபம்.
ஏன்னா இல்லை எது அதாவது அந்த நேரத்தில் மீடியா விமர்சிக்க நாக்கை துருத்தி கொண்டு கோபத்தை வெளிப்படுத்தினார், நாக்கை துருத்தினார், நாக்கை கடித்தார், என்னென்னவோ போட்டாங்க. அதான் சொல்கிறேனே, அந்த அதாவது ஒரு அரசியல் ரீதியாக ஒரு பொறுமை வேண்டும். விஜயகாந்த் மட்டும் அந்த அம்மா குணத்தை வந்து நன்றாக தெரிந்தவர் விஜயகாந்த். அரசியல் ஒன்றும் புதுசு கிடையாது. அந்த அம்மா வந்து சாந்த சொரூபி அப்படி இல்லாமல் சொல்லி நீங்கள் போய் சேர்ந்தீங்க. அந்த அம்மாவோட இயல்பு தெரியும். தன்னுடைய கட்சியினுடைய இரண்டாம் கட்ட தலைவர்கள்லாம் எப்படி காலில் ஊந்து கிடக்கிறான்னு எல்லாம் பார்க்குறீங்க. ஆண் வர்க்கத்தையே எப்படி அந்த அம்மா வந்து கட்டுப்பாட்டில் வைத்திருந்தது, அது என்ன மாதிரிலாம் எப்படி இருக்கும், ஆள் இன்னைக்கு இருப்பார் நாளைக்கு இருக்க மாட்டார். அப்படிப்பட்ட ஒரு லேடி கிட்ட கட்சி இருக்குது.
கட்டுப்பாடாக இருக்குது. அப்போ என்ன மாதிரியான அஸ்திரங்களை அந்த அம்மா பயன்படுத்தியிருப்பாங்க? நீங்கள் வந்து கூட்டணி வைக்கும்போது உங்களுக்கு தெரியாதா? எல்லாம் பேசியிருப்பார். சோ பேசினார், சோ இந்த கூட்டணிக்கு ஒரு காரணம். அப்புறம் மற்ற தலைவர் பேச சொல்லியிருப்பாங்களே, சோ சொல்லியிருப்பார்ல, சோ விட வேறு யாருன்னா உண்டா jayalalitha பற்றி மொத்தம் தெரிஞ்சவர் சோ, எப்பா கேர்ஃபுல்லாக இருந்துக்க, அட்ஜஸ்ட் பண்ணி இருந்துக்க, கட்சியை வளர்த்துக்கணும் எவ்வளோ சொல்லியிருப்பார்.
ம்.
ஆனால் இவர் அந்த அந்த நிலைப்பாடே இல்லை. அதான் அந்த சினிமாத்தனமாகவே இருந்து விட்டார். பாவம், வெள்ளந்தியான மனிதர். அவர் மட்டும் அதிமுகவோட அட்ஜஸ்ட் பண்ணி 5 வருஷம் கட்சி நடத்தியிருந்தால் இன்றைக்கி திமுகவுக்கு மிகப்பெரிய சேதாரம் 2016.
விஜயகாந்தா தான்.
அவர் உடல்நிலையை வந்து ஒத்துழைக்குமான்றதெல்லாம் எனக்கு தெரியாது, அது வேறு விஷயம். 2015லேருந்து அவர் உடல் ஒத்துழைக்கவில்லை, அது வேற. ஆனால் திமுகவுக்கு கட்சி பலமாக இருக்கும், அப்படியே வேரூன்றி இருக்கணும். 29 எம்எல்ஏக்கள் பெற்று எதிர்கட்சி தலைவராக வரும்போது கூட்டணி கட்சியிலிருந்து jayalalitha ஆட்சியில் கிடைக்கிற
அதுவும் வெறும் 41 தொகுதிகளில் போட்டியிட்டு
ஆமாம், jayalalitha ஆட்சியில் கிடைக்கிற சலுகைகள் இவங்க கட்சியை வளப்படுத்தி பலப்படுத்தினா திமுக மிகப்பெரிய சாதாரணமாக இருக்கும்.
எதிர்கட்சி தலைவர்.
அதனால் இவருக்கு வந்து அந்த தன்மைக்கு வந்து இரக்கம், கனிவு, கருணை இப்படி என்ன வேணால் நீங்கள் விஜயகாந்த் கொடுத்துட்டே போகலாம். இத்தனை அம்சங்களும் பொருந்தியவர். ஆனால் அந்த அரசியலில் உங்களை ப்ரொவோக் பண்ணால் கோபப்படுறது இருக்குல்ல, அது ரொம்ப தப்பான விஷயம். எல்லாருக்கும் வரும். ஆனால் கண்ட்ரோல் பண்ணும். நீங்கள் எல்லா நேரத்துலையும் கோவப்படக்கூடாது. அதாவது கோபம் வரும், கோபம் வர்றது எப்படி காட்டணும், வேறு மாதிரி காட்டணும். அதுதான் அரசியல்.
இல்லை சார், அந்த கோபத்துல தான் jayalalitha அந்த அருண் பாண்டியன் இந்த எம்எல்ஏக்கள் எல்லாம் காசு கொடுத்து வாங்கிட்டாங்க.
மாஃபா பாண்டியராஜன்லாம் அங்கே போயிட்டாங்க. அதாவது பாருங்கள், இதெல்லாம் அரசியல் நடக்குங்க.
இல்லை, காசு கொடுத்து வாங்கிட்டாங்க.
காசு கொடுத்து தான் போயிருப்பாங்க. இல்லைன்னா வெளிப்படையாக பேசுங்களேன், அது ஒன்றும் தப்பு கிடையாது. கண்டிப்பாக அவங்க தொகுதி மேம்பாட்டுக்கு தான் போய் கோரிக்கை வச்சுருப்பாங்க, கிடையாது. அவங்களோட கடன் பிரச்சனை தீர்த்திருப்பார்கள், அவங்க சொன்ன கோரிக்கை பண்ணியிருப்பாங்க. அதான் சொல்கிறேனே, நீங்கள் எல்லா தலைவர்களும் கோவம் வரும், jayalalithaக்கும் கோவம் வரும் ப்ரெஸ் மீட்டில். ஆனால் எல்லா ப்ரெஸ் மீட்டில் அவங்க கோவப்படுவாங்களா? தப்பு, அது கஷ்டம். கலைஞருக்கு கோவம் வந்திருக்கிறது. ஒன்றும் வேண்டாம், தா கிருஷ்ணன் கொலை வழக்கு நடந்த பிறகு டெல்லிக்கு செல்கிறார் கலைஞர். அங்கே இருக்கிற ஜெயா டிவி நிருபர் கேட்கிறார், இந்த மாதிரி தா கிருஷ்ணன் கொலை வழக்கில் உங்கள் மகன் தான் சம்பந்தப்பட்டிருக்கிறாருன்னு கேள்வி. கலைஞர் கோபத்தில் உச்சத்தில் கொப்பளித்த வார்த்தை இருக்குல்ல, நீ தாண்டா கொன்னன்னார் நிருபரை, நீ தாண்டா கொன்னன்னார். அந்த பாசம் மேலிடு இருக்கிற போது வருகிற கோபம். அதுக்காக எல்லா நேரத்திலும் அப்படி பண்ணாரா? கிடையாது. ஆனால் விஜயகாந்த் அப்படி இல்லை. அப்படி ஸ்பார்க்கானா எந்த பக்கம் ஓரசனாலும், ரஜினி சினிமாவில் சொல்லுவாங்களே, எனக்கு எந்த பக்கம் ஓரசனாலும் தீப்பிடிக்கணும், அந்த மாதிரி என்ன வேணாலும் சொன்னாலும் கோபம் வந்துடும். அந்த மாதிரி அதாவது ஒரு சினிமா ப்ரெஸ் மீட்டில் நான் ஒரு தடவை பார்த்துருக்குறேன். கமலுக்கு எதிராக கமல் வந்து பெப்சி ஆதரிக்கிறார். திரைப்பட தொழில்நுட்ப கலைஞர்கள் கொண்ட ஒரு கூட்டமைப்பு பெப்சி.
பெப்சி.
அந்த பெப்சி ஆதரிக்கிற போது பாலச்சந்தர், கமலுடைய குரு பாலச்சந்தர் எதிராக இருக்கிறார், கமலுக்கு எதிராக. அவங்க ஒரு கூட்டம் போடுறாங்க. எஸ்ஐடி காலேஜில் மனோரமா தேட்டரில் பிரிவு தேட்டரில் ஒரு கூட்டம் போடுறாங்க. அந்த மனோரமா பிரிவு தேட்டரில் தினமலர், நான் சினிமா நிருபர் இல்லை, ஆனால் எதேச்சா நான் போக வேண்டிய சூழல் இருந்து போகிறேன்.
ம்.
அங்கே உள்ளே இருந்துருக்கக்கூடாது. அவங்க இன்டோர் மீட்டிங்கில் நான் அட்டன் பண்ணிடுறேன். நான் உள்ளே போயிட்டா வெளியே வர முடியல, உக்காந்துட்டேன். அவங்க எடுக்கிற செய்திகள்லாம் பேசிட்டு வரும்போது ப்ரெஸ் மீட் வைக்கிறாங்க. அது முடிச்ச பிறகு அது பெரிய தினமலர்ல செய்தி வந்து ஒரு பெரிய பிரளயம் வெடித்தது. கமலுக்கு வந்து எல்லாரும் ஒட்டு மொத்தமாக போய் பூங்கொத்து வைத்து போராட்டம் நடத்துவது.
ம்.
எல்டாம் சொல்ல அவர் வீட்டு வாசல்ல பூங்கொத்து வைத்து போராட்டம். கமலுக்கு ரெட் கார்டு போடணும்னு சொல்லிலாம் தீர்மானம் போட்டாங்க.
ம். ம்.
அந்த தீர்மானத்தை கொண்டு வந்து ஒரு விசு உள்ள நடந்த கலேபரமான காட்சிகள்.
ம். மருந்து எங்க
ஒரு கட்டத்தில் ப்ரெஸ் மீட்லாம் அதெல்லாம் முடிஞ்ச பிறகு ப்ரெஸ் மீட் வைக்கிற பாரதிராஜா ப்ரெஸ்ஸை பார்க்குறாரு. பாரதிராஜா, மற்ற இயக்குநர்கள், இந்த பக்கம் நடிகர்கள், கடைசியாக விஜயகாந்த் மேக்கப் லைட்டாக கலைச்சிட்டு வர்றாரு. அவர் ப்ரெஸ் மீட்டில் எதுவுமே கேள்வி கேட்டது ஒரு யூஎன்ஏ ரிப்போர்ட்டர் ரமேஷன் சொல்லி மலையாளி அவர். அவருடைய ஆக்சென்ட்லாம் வித்தியாசமாக இருக்கும், தமிழ் வராது, இங்கிலீஷ்லாம் வரும். அவர் பேசும்போது ஒரு கேள்வி கேட்குறாரு, கமலை வந்து இன்னைக்கு நடிக்க விடாமல் வாழ்நாள் தடை போட்டுருவீங்களான்னு கேட்குறாரு. அது இங்கிலீஷில் கேட்குறாரு Vijayakanth.
life time red card.
ஆமாம், அது ஐயோ விஜயகாந்த் ஐயோ என்ன அது இங்கிலீஷ் தமிழ்நாட்டில் இருக்கிற மாதிரி இறங்கினா இருக்குமா, இன்னும் இங்கிலீஷ்லாம் கேட்டு பயமுறுத்துறாங்க, இப்படி ரொம்ப கலோக்கியலாக பேசினவர் அவர். ஸோ அந்த மாதிரி கேள்விகள் வந்து எதிர்கொள்வதற்கு பாரதிராஜா இருந்தார். ஆனால் இவர்கிட்ட கேள்வி கேட்டது எப்படியா இருப்பார்? ஒரு ஒரு அந்த எமோஷனாக இருப்பார்.
ஒரு எமோஷனல் ஆயிருப்பாரு.
அந்த மாதிரி எல்லா நேரத்திலும் எமோஷனல் ஆகக்கூடாது. நீங்கள் எல்லாத்தையும் தாங்கி
உள்ள அவ்வளவு சண்டை நடந்தாலும் வெளியில வரும்போது கூலாக ஹேண்டில் பண்ணும்.
மறுநாள் இந்த தினமலர் நாங்கள் செய்தி போட்டு பெரிய பிரளயம் வெடிக்கிறது, நாங்கள் தீர்மானமே போடலன்னு மறுநாள் பேட்டி கொடுக்குறாங்க.
<laughs> ஓ, உங்க செய்திக்காக. ஆ.
அப்படி நாங்கள் கமலுக்கு ரெட் கார்டு போடுவோம் என்று பேசவில்லை.
ஆ.
கமல் எங்கள் கலைஞர், எங்கள் வீட்டு குழந்தை, நாங்கள் தூக்கி வளர்த்த குழந்தை, இப்படியெல்லாம் மறுநாள் பேட்டி. அது ஒரு பெரிய கதை. அதனால் என்ன சொல்லணும்னா, இவருக்கு வந்து அந்த எமோஷனலாகவே இருந்து பழக்கப்பட்டவர். ஆன் the spot decision எடுப்பார். அது சினிமாவுக்கு சரியாக இருக்கும், அரசியலுக்கு சரியாக இருக்காது. அரசியல் என்பது பல படிகள் நீங்கள் டக்குன்னு உச்சாணி போயிட்டு இருக்கோம், பல படிகள் சறுக்கும். எங்க திமுக வந்து எம்ஜிஆர் வந்த பிறகு கலைஞர் எவ்வளோ பெரிய ஆளுமை மிக்கவர். அவர் வந்து 77லேருந்து 90 89 ஆட்சி பிடிப்பவர் வரைக்கும் காத்து கிடந்தார். சரி, அந்த பிடித்த ஆட்சி எத்தனை நாள் இருந்தது? 2 வருஷம். 91 ராஜீவ்காந்தி படுகொலை, திரும்ப மிகப்பெரிய போராட்டம், ஒரே 2 எம்எல்ஏ திமுகக்கு.
91ல
யோசித்து பாருங்க எவ்வளோ பெரிய கஷ்டம். பல்லு கடிச்சுக்கிட்டு இருந்தார்ல, உள்ளுக்குள்ள 1000 பிரச்சனை இருந்திருக்கும். அந்த தோல்விக்கு பிறகு கலைஞர் கண்ணீர் விட்டு கூட அழுதுருப்பார். ஏன்னா ஆட்சி கலைத்த பிறகு மீண்டும் ஆட்சி வருவதற்கு மிகப்பெரிய வாய்ப்பு, அருமையான சந்தர்ப்பம். அப்படிப்பட்ட வாய்ப்பு இருக்கும்போது தோற்று போய்விட்டு வெளியே வந்து மேடையில் ஒப்பாரி வச்சாரா? உள்ளுக்குள்ள அழுதுருக்கலாம், தெரியாது. வெளியில எங்கன்னா ஒப்பாரி வச்சாரா? கிடையாது.
எம்ஜிஆர் இருக்கும்போது கூட இவ்வளவு பெரிய தோல்வி இல்ல.
ஆமா, அப்படி அதுதான் அரசியல், அதுதான் அரசியல். 96ல் jayalalitha அவர்கள் பர்கூரில் தோல்வி அடைந்தார். மிகப்பெரிய தோல்வி.
பர்கூர், காங்கயம்.
அசுர பலத்தில் இருந்த கட்சி வந்து 96ல் 4 சீட்டு மண்ணை கவியது. அப்படி இருக்கும்போது அந்த அம்மா நிற்கலையா? ஜெயிலுக்கு போயிட்டு வந்து 98 99 2 முறை பார்லிமெண்ட் நின்று ஜெயிக்கலையா? இதுதான் விஷயம். நீங்கள் இவர் வந்து பொறுமை இழந்து விடுவார், அவரோட சுபாவம். அது மட்டும் அவருக்கு வந்து ஒரு நல்ல வழிகாட்டி. எப்படி வந்து திரைத்துறையில் தன் நண்பனை மேல் தூக்கி நிறுத்த வேண்டும், சினிமா நட்சத்திரமாக பிரகாசிக்க வேண்டும் என்று ஆசைப்பட்ட இப்ராஹிம் ராவுத்தர்.
ராவுத்தர்
அந்த இப்ராஹிம் ராவுத்தர் வந்து ஒரு நல்ல வழிகாட்டியாக, நல்ல நண்பனாக, நல்ல ஒரு ஒரு என்ன சொல்கிறது, ஒரு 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 தோள் மேலே தூக்கி கொண்டு திரிகிற ஒரு தொழிலாளியாக அவருக்கு அவருடைய உடைகளை துவைத்து போட்டு அயன் பண்ணி வைத்து கொண்டு காத்திருப்பார்.
ஒருங்கிணைப்பாளராக.
பள்ளி நண்பர், அவர் கூட ஒரே ஊரில் படித்தவர், அவர் கொஞ்சம் வசதியானவர், இவர் அளவுக்கு வசதியானாலும் அவர் ஓரளவுக்கு வசதியானவர். அவங்க அப்பா மணி ஆர்டர் அனுப்புவார், இவங்க அப்பா மணி ஆர்டர் அனுப்புவாங்க. ரெண்டு பேரும் பணத்தை போட்டு டி நகரில் தங்கி இவருக்கு சினிமா கதைவாசனை எழுத வேண்டும் இவருக்கு ஆசை, அவர் நடிக்க வேண்டும் ஆசை. ஆனால் நடிப்பில் அவர் வந்து இறங்கிட்ட பிறகு இவனை நடிகனாக்கி பெரிய ஆளாக்க வேண்டும் என்று இவர் வந்து கல்யாணம் பண்ணிக்காமல் இவர் பின்னாடி நின்று எல்லா வேலையும் பார்த்தார். அப்படி ஒரு அற்புதமான வழிகாட்டி விஜயகாந்துக்கு சினிமாவில் கிடைத்தார். அதே வழிகாட்டி அரசியலில் கிடைத்திருந்தால், ஒரு நல்ல வழிகாட்டி என்பது எப்படின்னா குடும்பத்திற்கு அப்பாற்பட்டு இருக்கணும். எப்படி வந்து விஜயகாந்த் ஒரு நண்பன் நடிகனாக ஒளிர வேண்டும் அப்படின்னு சொல்லி கல்யாணம் பண்ணிக்காம அந்த ஆளுக்காக ஒரு ஃபிலிம் இண்டஸ்ட்ரி தயாரிப்பு நிறுவனம் தொடங்கி அவர் நடிக்க வச்சு ஒரு படம் பிரபலமாக ஓட வச்சு, ஒரு படம் ரெண்டு படம் இல்லை, அவர் எடுத்த படங்கள் எல்லாமே ஓடுச்சு. கதை அவர் தான் தீர்மானிப்பார், பட தயாரிப்பு அவர் தான், எப்படி என்ன செலவு பண்ண அவர் தான் தீர்மானிப்பார். விஜயகாந்த் தலையிடவே மாட்டார். அப்படிப்பட்ட நட்பு. நட்புக்கு பிரிஞ்சு போன காரணம் பல்வேறு விஷயங்கள். அந்த வழிகாட்டி அரசியல் அவர் கிடைத்திருந்தால் விஜயகாந்த் எங்கேயோ இருந்திருப்பாருன்னு தான் நான் சொல்ல வரேன்.
இல்ல, அந்த நட்பு பிரிந்து போனதை நம்ம கண்டிப்பா பேச வேண்டியது இருக்கு. அதுக்கிடையில நான் பிரேமலதா அப்படின்னு சொல்றதுக்கு இடையில இன்னும் சில விஷயங்கள் நான் சொல்லியிருந்திருக்கணும். பண்ருட்டி ராமச்சந்திரன் இருந்தார், மூத்த அரசியல்வாதி. இவங்கெல்லாம் நல்லா ஒரு வழிகாட்டுறவங்க இருந்தாங்கல்ல சார் அன்னைக்கு.
அதாவது கண்டிப்பும் அறிவுரையும் வாங்குகிற அளவுக்கு விஜயகாந்த் வந்து வளர்ந்துட்டார். அந்த அந்த அதாவது எப்படின்னா, இந்த படத்தில் நடிக்காதுன்னு சொல்லும்போது ஏற்றுக்கணும்ல, ஏன் நடிக்கணும்னு சொல்ற நீ, அதை கன்வின்ஸ் பண்ணுற தகுதி இப்ராஹிம் ராவுத்தருக்கு இருந்தது. முரட்டுக்காளை படத்தில் ரஜினிக்கு வில்லனாக நடித்தவர் ஜெய்சங்கர், ஆனால் நடிக்க வேண்டியவர் விஜயகாந்த். விஜய் நீ ஹீரோ தான்ப்பா, ஹீரோ மெட்டீரியல், வில்லன் நடிக்கக்கூடாது என்று தடுத்தவர் இப்ராஹிம் ராவுத்தர். ஸோ அப்போ அந்த அது வந்து என்னடா நீ என்ன சொல்கிறது, நான் நடிச்சிட்ருக்கேன், ஏதோ ஒரு படம் 4 காசு வரும், நடிக்காத, நீ வந்து வில்லன் நடிச்சுன்னா நீ கதை ட்ராக் மாறிடுவ, அப்புறம் உன்னை வில்லனா கூடுவான். அதை கன்வின்ஸ் அந்த மாதிரி அரசியலில் பண்ருட்டி ராமச்சந்திரன் வந்து அந்த அளவுக்கு வந்து வழிகாட்டியாக இருந்த வயது தளர்ந்து விட்டது. தளர்ந்த பிறகு அங்கே போய் சேர்றார் கட்சியில், அவரால் அந்த கண்ட்ரோல் எடுக்க முடியாது. விஜயகாந்த் மீது ஆதிக்கம் செலுத்துகிற அளவுக்கு பிரேமலதா ஆதிக்கம் செலுத்துவது மனைவியாக, ஆனால் ஒரு நண்பனாக அரசு சினிமாவில் செலுத்தியது போல் ஒரு நல்ல இது பாருங்க, நான் உங்களுக்காக தான் இருக்கிறேன். பண்ருட்டி ராமச்சந்திரன் 4 கட்சி எம்ஜிஆர் கிட்டேருந்து வந்தவர், எம்ஜிஆர் கிட்டேருந்து ராம்தாஸ், ராம்தாஸ் கிட்டேருந்து தேமுதிக போனவர். அவர் எப்படி வந்து ஆளுமை செலுத்த முடியும்?
எப்படி விசுவாசமாக இருக்க முடியும்? அது விஜயகாந்த் சந்தேகம் வரும்ல, 3 கட்சி மாறினவன் நம்மக்கிட்டே தான் இருப்பானா, நாளைக்கு இன்னொரு கட்சிக்கு போக மாட்டான்னு சந்தேகம் வரும்ல. ஆனால் இப்ராஹிம் ஒருத்தர் அப்படி இல்லை. உங்கள் மீது நான் ஆளுமை, உனக்காக நான் என் லைஃப்பை தியாகம் பண்ணிட்டு இருக்கேன், என் பேச்சு கேட்க மாட்டியா, உன் நல்லது சொல்கிறேன் நில்லு அப்படின்னு கண்ட்ரோல் பண்ணுற அளவுக்கு பிரேமலதா மாறி இருக்கலாம். ஆனால் என்ன நடந்தது அரசியலில்? கட்சி வளரல. அவர் இல்லை என்றாலும் கட்சி பலமாக இருந்ததா? இல்லையே. ஸோ அப்படிப்பட்ட ஒரு வாய்ப்பு, மிகப்பெரிய வாய்ப்பு விஜயகாந்துக்கு அரசியல் கிடைத்தது. தன்னுடைய அந்த கோபதாபங்களை அடக்கி கொண்டு சராசரி அரசியல்வாதியாக மற்ற தலைவர்களைப் போல் பார்த்து இப்படிலாம் நடந்து கொள்கிறார்களே, அதை உள்வாங்கி இருந்திருந்தானே எங்கேயோ போயிருப்பார்.
nadigar sangam இது மாதிரியான ஒரு, ஏன்னா விஜயகாந்த் ஒவ்வொரு நடிகர்களும் இறக்கும் போது அவங்களுடைய இறுதி ஊர்வலத்தை எப்படி நடத்துற நம்ம சிவாஜி காலத்துலேருந்தே பார்த்துருக்கோம். ஆனால் இந்த தென்னிந்திய nadigar sangam விஜயகாந்துடைய மரணத்தை அந்த மாதிரியான ஒரு முன்னுரிமை எடுக்கலையே.
இல்லை, எல்லாரும் இப்போ அதை கேட்குறாங்க. சிவாஜி அவர்கள் இறந்த போது வந்து நடிகர் சங்க பொறுப்பில் இருந்த விஜயகாந்த், சரத்குமார், நெப்போலியன், ராதாரவி இவங்கெல்லாம் வந்து முன்னின்று அந்த வண்டியிலே உட்காந்து போனாங்க.
ராதாரவி, அவ்வளோ நடிகர்கள்லாம் இருந்தாங்க.
எல்லாரும் ரஜினி, கமல் கூட மேலே இருந்தாங்க, இளையராஜா மேலே இருந்தார்.
மனோரமால இளையராஜா மேல இருந்தார்.
அந்த இறுதி ஊர்வலம் வாகனத்தில் இளையராஜா உட்காந்துருந்தார். ஸோ அது சிவாஜி என்ற பிம்பம், அந்த இமேஜ் வேற. அந்த அளவுக்கு இல்லை என்றாலும் விஜயகாந்துடைய சாதனை, நடிகர் சங்கத்துக்கான சாதனை மிகப்பெரிய சாதனை. நீங்கள் கேட்ட கேள்வியிலே புதிந்திருக்கிறது. அப்படிப்பட்ட ஒரு நடிகருக்கு இங்கே தமிழ்நாட்டில் நடிகர்கள் என்ன செய்திருக்க வேண்டும் என்ற கேள்வி எல்லோரும் மனதிலும் எழுந்திருக்கிறது. ஆனால் துரதிருஷ்டவசமாக நடிகர் சங்க பொறுப்பில் இருக்கிற விஷால் இந்தியாவில் இல்லை, கார்த்தி இந்தியாவில் இல்லை. எல்லா நடிகர்களும் புத்தாண்டுக்காக, ஆங்கில புத்தாண்டை கழிப்பதற்காக ஒரு வாரம் 10 நாள் ஷூட்டிங்கோடு கம்பைன் பண்ணி ஃபாரினில் டிக்கெட்டு போட்டிருப்பாங்க. திரும்ப வந்து கேன்சல் பண்ணிட்டு வர்றதுக்கு மனது இல்லையான்னு தெரில, பணம் இல்லையான்னு தெரில. பணம் இல்லைன்னு சொல்ல முடியாது, மனது இல்லை.
மனதில்
ஆனால் இப்படிப்பட்ட ஒரு நடிகர், நடிகர் சங்க கடனை அடைத்து மிகப்பெரிய ஒரு சாம்ராஜ்யத்தை வந்து தட்டி எழுப்பியவர் அரசியலில். அப்படிப்பட்ட நடிகருக்கு வந்து முன்ன நின்று செஞ்சுருக்கணும். அவருடைய இறுதி ஊர்வலத்தை இன்னொரு வண்டியில் அமர்ந்து கொண்டு நடிகர்கள் வந்திருக்கலாம். சொன்ன மாதிரி யாரும் அதுக்கான தலகர்த்தர்கள் யாரும் இல்லை. ரெண்டாவது, இன்றைக்கு இருக்கிற அந்த
ஏன் nassar இருந்தாரா சார்? தலைவர் இருந்தாரா?
nassar சொன்னால் எந்த மக்களுங்க கட்டுப்படுவான்? nassar நல்ல நடிகர், நல்ல நிர்வாகி, அவர் சொன்னால் யார் கட்டுப்படுவா? விஜயகாந்த் வந்து சிவாஜியோட இறுதி ஊர்வலத்தில் துண்டு எடுத்து அடிக்கிறார். அந்த தைரியம் நாசருக்கு வருமா? ராதாரவி டேய் அப்படின்னு சொல்லி குரல் கொடுப்பார். கலோக்கில சென்னை பாஷையில் வாடா போடான்னு கெட்ட வார்த்தையில் திட்டுவார். அந்த மாதிரி நடிகர்கள் யார்? விஷால், நான் உண்மையை சொன்னேன், சென்னையிலே விஷால் கார்த்தி இருந்திருந்தால் கூட வந்திருப்பான சந்தேகம். ஏனென்றால் விஜய்க்கு முதல் நாள் ஏற்பட்ட அந்த அவமானம், செப்பல் தூக்கி விசிறடிக்கிறது, அவர் காரில் ஏறும்போது நகத்தை வந்து வைத்து கொண்டு கழுத்தை கீறுவது, கையை கீறுவது ரசிகர்கள் என்ற பெயரில் அவர் வந்து விஜயகாந்தை உடல்நலிவு உற்றிருக்கும் போது வந்து விஜய் பார்க்கவில்லை என்று மீடியாக்கள் எழுதி கொண்டே இருந்தது. எழுதி கொண்டே இருக்கும்போது ரசிகர்கள் என்ன நினைக்கிறான், விஜய் வந்து நம்ம விஜயகாந்த் அவமதிக்கிறாரு அப்படின்னு. அது உண்மை அல்ல. அவங்க அப்பா பேட்டி கொடுத்தாரு, நான் வந்து பல முறை வந்து சந்திப்பதற்கு நேரம் கேட்டேன், எனக்கு அனுமதி கிடைக்கல.
ஆமா,
யார் மேலே குற்றம் சொல்லுவீங்க? நடிகர் தியாகு இதே பேட்டி கொடுத்துருக்கார், ராதாரவி பேட்டி கொடுத்துருக்கார், பல முறை நான் விஜயகாந்த் சந்திக்க நேரம் கேட்டேன், கிடைக்கலன்னு. அப்போ யார் மேலே குற்றம் சொல்கிறது? ஸோ நீங்கள் அன்னோ, நீங்கள் ஐசோலேட் ஆகிட்டீங்க, நீங்கள் தனிமைப்படுத்தப்பட்டு விட்டீர்கள், உங்களுக்கு வந்து ஃபோன் கிடையாது, அவர் குடும்ப கட்டுப்பாட்டில் இருக்கிறார். அப்படி இருக்கும்போது நடிகர்கள் போய் ஒரு வீட்டு வாசலில் நின்று அவமானப்படுவாங்களா? அவரால் வளர்க்கப்பட்டதாகவே இருக்கட்டுமே விஜய், அவர் தான் வந்து ஒரு ஓப்பனிங் கொடுத்தார், அதெல்லாம் இருக்கட்டுமே.
செந்தூர பாண்டியில
அப்படி இருந்தால் கூட போய் எப்படிங்க வாலண்டியராக போய் நிற்பாராங்க? அந்த ஒரு நாள் முதல் நாள் இரவு சம்பவம் அந்த பெரிய நடிகர்கள் பார்க்கும்போது இங்கே வந்து ரசிகர்கள் வந்து எதோ தூக்கி அடிக்கிறாங்க கோபத்தில், நீங்கள் எங்கள் தலைவர் வந்து உடம்பு சரியில்லாத போது யாருமே வந்து பார்க்கலையடான்னு கேட்குறான். இதெல்லாம் கேட்க முடியுமா? இதுக்கெல்லாம் காரணம் யாருன்னு யார் விளக்குறது? மீடியாவுக்கு தெரியும். இந்த உண்மையை போய் இப்போ அங்கே சொல்ல முடியுமா? அந்த மாதிரி எமோஷனலான நேரத்தில் முடியாது. அதனால் வந்து இங்கே nadigar sangam வந்து இழுத்து போட்டு செய்வதற்கு உண்மையிலே செய்திருக்க வேண்டும். என்னை கேட்டால் செய்திருக்க வேண்டும். இதெல்லாம் ஒரு பெரிய விஷயம் இல்லை, போலீஸ் கண்ட்ரோலை வச்சு பண்ணியிருக்க முடியும். உண்மையிலே யாரும் இல்லை, இருந்திருந்தாலும் செய்திருப்பாங்களான்றதுக்கு அந்த தலகர்த்தர்கள் இல்லை. நெப்போலியன், ராதாரவி, விஜயகாந்த், சரத்குமார்லாம் வேற.
முன்னிருந்து செய்யக்கூடிய nadigar sangam இல்லை, அந்த நிர்வாகிகள் இல்லை.
இல்லை, முன்ன நின்று அது கெத்து வேற, அவங்க இருந்த கெத்து வேறு, இப்போ இருக்கிற கெத்து வேறு.
விஜயகாந்துங்கிறது உண்மையாகவே ஒரு பெருங்கடல் தான். அவர் இன்டர்வியூல சொல்ற மாதிரி அந்த பெருங்கடல்ல பெருங்காயம் கரையிறது மாதிரி தான். நம்ம இன்னும் பேச வேண்டியது இருக்கு, தொடர்ந்து பேசுவோம். நன்றி நேயர்களே. மற்றும் ஒரு நிகழ்ச்சி.